இந்த பிறந்தநாள் விழாவில் இந்த நேரத்திலும் இவ்வளவு உற்சாகமாக கூடியிருக்கும் தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர் சுந்தரவள்ளி அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டார் அவருக்கு என்ன இருக்கிறது அவர் அதிகாரத்திற்கு வர நினைக்கிறாரா அதில் காசைப்பட்டாரா இதற்கு ஆசைப்பட்டாரா உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார்கள் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் உங்களுக்காகவே உழைக்கிறார் அந்த உழைப்பு என்பது தொடர்ந்து செலுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது என்னுடைய வயது இருபத்தி எட்டு அவருடைய அனுபவத்தை கூட என்னுடைய வயதில் நான் கடந்தவன் இல்லை ஆனால் அதையும் தாண்டி அவர் உழைத்து கொண்டே இருக்கிறார் என்றால் எதற்காக உழைக்கிறார் எந்த இலக்கை அடைவதற்காக உழைக்கிறார் அந்த இலக்கு என்பது என்ன இன்னைக்கு ஒரு போஸ்டர் அடிச்சீங்கன்னா என்ன நடிப்பீங்க ஒரு போஸ்டர் அடிச்சீங்கன்னா என்ன நடிப்பீங்க வருங்கால சத்தமா சத்தமா அவ்வளவுதானா அப்ப இலக்கு எங்க இருக்கு கோட்டையில் இருக்கிறது நம்முடைய இலக்கு நம்முடைய இலக்கு என்று ஒன்று இருக்கிறது அந்த இலக்கை நோக்கி நாம் உழைப்பை செலுத்துகிறோம் இல்லையா அந்த உழைப்பை செலுத்துவது எதற்காக செலுத்துகிறோம் அந்த உழைப்பை யாருக்காக செலுத்துகிறோம் அந்த உழைப்பை எப்படி செலுத்துகிறோம் என்பதைத்தான் உத்தி என்று சொல்ல முடியும் அந்த உத்தி என்பது நம்மளுக்குலாம் உத்தி அப்படின்னாலே வந்து அது ஏதோ கெட்ட வார்த்தை அடுத்தவனை அழிக்கிறது அப்படின்னு இருக்கிறோம் ஏன் அப்படின்னா காலம் காலமாக நம்மை அடிமைப்படுத்திய இந்த பார்ப்பனியம் உத்தி என்றாலே ஒருவரை அழித்து ஒழிப்பது உத்தி என்றாலே ஒருவரை அடிமைப்படுத்துவது உத்தி என்றாலே படுகொலையை பாதுகாப்பது உத்தி என்றால் சனாதனத்தை பாதுகாப்பது என்று நமக்கு எதிரானவற்றையெல்லாம் உத்தி என்று நம் முன்னால் நிறுத்தி இருக்கிற காரணத்தினால் நாம் உத்தி என்று பேசும் பொழுது உத்தினா ஏதோ மோசமான வேலையா இருக்குமோ அல்லது சூழ்ச்சியா இருக்குமோ அது வேறு இது வேறு சூழ்ச்சி என்பது வேறு அந்த சூழ்ச்சிகளை உடைப்பதற்காக நாம் முன்வைக்கின்ற உத்தி என்பது வேறு இந்த உத்தி என்பதை பற்றித்தான் தன்னுடைய அமைப்பாய் திரள்வோம் என்ற இந்த நூல் இருக்கு இல்லையா இந்த நூல் முழுவதும் எதை சொல்லுகிறது என்றால் நான் இந்த மக்கள் விடுதலைக்காக என்ன உத்திகளை கையாள போகிறேன் எப்படியான உத்திகளை கையாள போகிறேன் என்பதைத்தான் இந்த நூல் முழுவதும் சொல்லி இருக்கிறார் இந்த நூலை எப்படி பைபிளினுடைய வசனங்களை பேசும் பொழுது இந்த அத்தியாயம் இந்த வசனம் என்று சொல்லுவோமோ அதுபோல இந்த புத்தகத்தை வசனமாக பிரித்து ஒவ்வொரு இடத்திலும் மேற்கோள் காட்டுங்கள் ஒவ்வொரு பக்கத்துக்கும் வசன எண் போட்டு அந்த வசனத்தை மேற்கோள் காட்ட தொடங்க வேண்டும் அது நம்முடைய உத்தியாக இருக்க வேண்டும் உத்தி என்பதைப் பற்றி இந்த புத்தகத்தில் பக்க இருநூத்தி முப்பத்தி எட்டில் குறிப்பிட்டிருக்கிறார் இலக்கை அடைவதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்பது அடிப்படையான அல்லது முதன்மையான திட்டமிடுதல் ஆகும் திட்டமிடுதல் என்பது உத்திகளை அடிப்படையாக கொண்டதாகும் உத்திகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தான் திட்டமிடுதல் உத்திகளை தீர்மானிப்பதிலிருந்தே திட்டமிடுதலை தீர்மானிக்க முடியும் திட்டமிட்டால் மட்டும்தான் அதற்கு தேவையான உழைப்பை நாம் செலுத்த முடியும் திட்டமிடுதலுக்கு தேவையே உத்தி என்று இருக்கும் பொழுது அந்த உத்தி இல்லாத உழைப்பு என்பது என்னவாக இருக்கும் என்றால் இதேபோல் இரவில் ஒரு சிலர் கையை கையை தூக்கி கொண்டு கத்தி கத்தி பேசிக் கொண்டு இருப்பார்கள் முன்னால் இருப்பவர்களுடைய முகத்தை பாருங்கள் ஐயோ என்ன கேட்கிறோம் என்று காதுவெல்லாம் காதெல்லாம் ரத்தம் அடிய உட்கார்ந்திருக்கிறார்கள் இல்லையா அந்த கூட்டம் எதை நோக்கி செல்லுகிறோம் என்ன உத்தியை கையாளுகிறோம் என்பது தெரியாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற கூட்டம் உழைப்பு என்பது இன்றைக்கு மோடிக்கு கூட சொல்றாங்க இருபது மணி நேரம் உழைக்கிறார் குறிப்பிட்டிருந்தார் இந்தியாவினுடைய பிரதமர்கள் பட்டியலே யாரு வந்து அதிக பிரச்சார பயணங்கள் மேற்கொண்டது பதவி காலத்துல இரண்டாவது இடத்துல இருக்கிறவர் வந்து ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு நாட்கள் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறார் முதலிடத்தில் இருப்பவர் அவர் யாருன்னு நமக்கு தெரியும் எத்தனை நாள் போயிருப்பாரு யோசிப்பாரு நூறு நூத்தி ஐம்பதுன்னு யோசிப்போமா அறுநூத்தி ஐம்பது நாள் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க பத்து வருஷத்துல வருஷம் வருஷம் மீதி இருக்கிற அது டூர் அப்ப என்பதை யார் வேண்டுமானாலும் செலுத்த முடியும் அந்த உழைப்பை யாருக்காக செலுத்துகிறோம் எதற்காக செலுத்துகிறோம் என்பதை அறிந்து தெரிந்து செலுத்த வேண்டும் அந்த தெளிவு இந்தியாவிலேயே இன்றைக்கு திருமாவளவனவர்களிடம் மட்டும் இருக்கிறது என்பதை நான் அடித்து கூற முடியும் சில சாட்சிகளோடு ஆக இந்த உத்தி என்பது எதற்காக நாம் கையில் எடுக்க வேண்டும் என்ன கையில் எடுக்க வேண்டும் அப்படி என்ன இந்த உத்தியின் மூலமாக அவர் சாதித்து காட்டி இருக்கிறார் இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடுதலைக்காக போராடுகின்ற இயக்கங்கள் எண்ணற்ற இயக்கங்கள் தோன்றி இருக்கின்றன மறைந்திருக்கின்றன நீடித்திருக்கின்றன எல்லாரும் இருக்கிறார்கள் ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் கூட்டணி என்பதை வைத்துக் கொண்டு அந்த கூட்டணியின் மூலமாக பலனடையும் நோக்கத்தில் பலரும் இருந்திருக்கிறார்கள் அதற்கு பல விதி பல உதாரணங்களை சொல்ல முடியும் ஆனால் அது எதற்காக யாருக்காக செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம் எல்லோரும் இன்றைக்கும் வியந்து பார்க்கின்ற ஆளுமைகளில் ஒரு சிலர் இருக்கிறார்கள் அதவாலே இருக்கிறார் பாஸ்வான் இருக்கிறார் எல்லோரும் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய முடிவு என்பது என்னவாக இருந்தது நம்முடைய முடிவு என்பது என்னவாக இருந்தது ஆனந்த் தெல்தும்டே அவர்கள் கைது செய்யப்பட்டு வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தார்கள் கொடுங்கொன்மைக்கு ஆளாக்கப்பட்டார் அவர் விடுவிக்கப்பட்ட போது அவரை நேரில் போய் பார்த்த ஒரே தலித்தியக்க தலைவர் தலைவர் திருமாவளவனர்கள் மட்டும்தான் வேறு யாரும் போய் பார்க்கவில்லை ஏன் போய் பார்க்க வேண்டும் ஆனந்த் டெல்டும்டே அவர்களை இந்தியாவில் இருக்கின்ற பிற தலித் இயக்க தலைவர்கள் தள்ளி வைத்திருப்பதற்கும் திருமாவளவன் அவர்கள் தன் பக்கத்தில் நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருப்பதற்கும் உங்களுடைய கொடியில் இருக்கக்கூடிய சிவப்பு ஒரு காரணம் மார்க்சியத்தை அவர் உணர்ந்தவர் அந்த மார்க்சிய அடிப்படையில் தான் நம்முடைய மக்களின் விடுதலையை பேச முடியும் என்பதை ஆழமாக நம்பி உங்களை அதற்கெல்லாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் அந்த தயார்படுத்தும் வேலையில் அவர் கற்றுக்கொண்ட பாடம் தான் உத்தி என்பது இந்தியா கூட்டணிக்குள் வரும் பொழுது எவ்வளவோ பேரங்கள் அவரிடம் பேசப்பட்டன கொள்கை முகமாக தமிழ்நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு திசை காட்டிக் கொண்டிருந்தார் அந்த இடத்தை இன்றைக்கு யாராலும் அவரிடம் இருந்து பறிக்க முடியாது அந்த உயரத்தை அவர் தொட்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சண்டை தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பது பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் என்று ஒவ்வொரு தலைவருக்கும் இடையில் விஸ்எஸ் போட்டு ஆடிக்கொண்டிருந்த ஆட்டத்தை அத்தனையும் உடைத்து நொறுக்கி அனைவரையும் கைகோர்க்க வைத்து நீலம் கருப்பு சிவப்பு என்று அத்தனையும் ஒன்று திரட்டியதை சாத்தியப்படுத்தி காட்டியவர் திருமாவளவனவர்கள் மட்டும்தான் அந்த உத்தியை அவர் சாத்தியப்படுத்தி காட்டியதால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அவரை வியர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லா தலித் இயக்க தலைவர்களும் இவர் தலித்துகளுக்கான தலைவர் மட்டும்தான் என்று சுருக்கப்பட்டார்கள் ஆனால் ஒருவரை மட்டும் அந்த சட்டகத்துக்குள் அடைக்கவே முடியவில்லை அது திருமாவளவனர்கள் மட்டும்தான் வேறு எல்லோரையும் அந்த சட்டத்திற்குள் அடைக்க முடியும் அந்த சாதிய சட்டகத்துக்குள் அடைபட முடியாத ஒரே தலைவர் திருமாவளவனர்கள் மட்டும்தான் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மே ஒன்னாம் தேதி ஸ்ரீரங்கத்தில் ஒரு போராட்டம் மக்கள் கலை இலக்கிய கழகம் நடத்துகின்ற ஒரு போராட்டம் அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா கருவறை நுழைவு அப்படின்னு இன்னைக்கு கருவறை நுழைவு அப்படின்ற போராட்டத்தை நாம முன்னெடுத்தோம் அப்படின்னா எல்லா இயக்கங்களும் ஒன்று சேருவோம் அமைப்புகள் ஓபிசி அமைப்புகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போவோம் ஆனால் அன்றைக்கு பிளவுவாதம் பேசப்பட்டது அன்றைக்கு அவர் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம் என்று அறிவித்தார் திருவரங்கத்து சன்னதிக்குள்ளே அம்பேத்கர் புகைப்படத்தை எடுத்து சென்ற அந்த போராட்டத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகம் நடத்திய போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் முக்கிய அங்கம் வகித்தது இதை யாராலும் மறுக்க முடியாது இன்னைக்கு நம்ம இயல்பா நினைக்கிறோம் இல்லையா என்னங்க கருவறை நுழைவு போராட்டத்துல நம்ம கலந்துக்கலனா எப்படி அப்படின்னு இந்த இயல்புக்கு நம்மை பக்குவப்படுத்தியவர் அவர் மட்டும்தான் அதற்கு முன்னால கோயிலுக்குள்ளே நுழைவிட மாட்டாங்க நீ என்ன கருவறை நுழைவு நம்ம மக்களை திசை திருப்பாதே என்று சொன்னார்கள் அதை தாண்டி அதை சாத்தியப்படுத்தி காட்டினார் இன்றைக்கு திரைப்படங்கள் எடுக்கலாம் இசை விழாக்கள் நடத்தலாம் பல்வேறு மேடைகள் போட்டு இலக்கிய விழாக்கள் நடத்தலாம் ஆனால் அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ளுவதற்கு ஏற்ற வகையில் முப்பது ஆண்டுகளாக இந்த மண்ணை புடம் போட்டு தயார்படுத்தி வைத்திருக்கிறார் திருமாவளவன் அந்த தயார்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட நிலத்தின் மீது தான் இன்றைக்கு திரைப்படங்களும் இசை நிகழ்ச்சிகளும் இலக்கிய விழாக்களும் நடந்து கொண்டிருக்கின்றன அது இல்லாவிட்டால் என்ன நடந்திருக்கும் தனிமைப்பட்டு போயிருக்கும் ஆனால் அவரை பார்த்து சொல்லுகிறீர்கள் நீங்கள் எங்களை தனிமைப்படுத்துகிறார்கள் என்று இதுதான் தமிழ்நாட்டில் இன்றைய அரசியல் நிலை இந்த நிலைக்கு மத்தியில்தான் அவர் தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் மைக்கு தட்டும் சத்தம் கேட்கிறது முடித்துக் கொள்ளுகிறேன் சீக்கிரமாகவே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அவர் இஸ்லாமியர்களின் பக்கம் நின்றால் அவர் நாட்டை பிளவுபடுத்த நினைக்கிறார் என்று முத்திரை உறுத்தப்பட்டார் ஓபிசிகளின் பக்கம் நின்றால் தலித்துகளுக்கு துரோகம் செய்கிறார் என்று முத்திரை குத்தப்பட்டார் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று பேசினால் அவர் இந்து இந்து மதத்துக்கு எதிரானவர் என்று முத்திரை குத்தப்பட்டார் தமிழராக நின்று அவர் பேசினால் இந்தியாவுக்கு எதிரானவர் என்று முத்திரை குத்தப்பட்டார் அது எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் அந்த முத்திரைக்கு எல்லாம் ஏதோ ஒரு வகையில் தன்னை அடகு வைத்துக் கொள்ள நினைத்தார்கள் பல தலைவர்கள் ஆனால் அப்படி அடகு போகாமல் இந்த மக்களின் மானத்தை காத்து இந்த மேடையில் அவர் அமர்ந்திருக்கிறார் என்றால் அதுதான் அவருடைய அரசியல் உத்தி இந்த மண்ணில் நாம் அத்தனை பேரும் சமத்துவமாய் வாழ வேண்டும் என்றால் அனைவரும் பொது நீரோட்டத்தில் இணைய வேண்டும் இந்த பொதுநீரோட்டத்தில் இருந்து விலகும் வேலையை செய்யாதீர்கள் என்பதை ஆரம்ப முதல் எச்சரித்து வரும் ஒரே தலைவர் திருமாவளவன் அந்நியப்படுத்தும் நோக்கில் பல சக்திகள் உலாவுகின்றன அவற்றை எல்லாம் உடைத்து சுக்குனூராக்கிவிட்டு இன்றைக்கும் அவர் பேசி கொண்டிருக்கிறார் எழுதிக் கொண்டிருக்கிறார் மக்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார் அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து முனைகள் சாதி ஒழிப்பு பெண் விடுதலை பாட்டாளி வர்க்க விடுதலை தமிழ் தேசியம் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இந்த ஐந்து புள்ளிகளில் இருந்து எந்த எல்லையிலும் விலகாத ஒரு தலைவராக அவர் மட்டும் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் அது அவருடைய உத்தியினால் சாத்தியப்பட்டது வெறுமன உழைப்பு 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 என்ற ஒரு உழைப்பை மட்டும் செலுத்தி இருந்தால் அவரும் இன்றைக்கு ஒரு பெரிய பேச்சாளராக இருந்திருப்பார் ஆனால் அந்த உழைப்பு எதற்காக செலுத்தப்படுகிறது என்பதை அறிந்து திட்டம் வகுத்து அந்த திட்டத்திற்கேற்றார் போல உங்களையும் திரட்டி கோட்டையை நோக்கி அணிதிரட்டி போகச் செல்கிறார் இல்லையா அதுதான் உத்தி அந்த உத்தி இல்லாத உழைப்பு என்பது வீணாக போய்விடும் ஆசையை துறந்த புத்தன் அல்ல அவர் தனது தொண்டர்களின் ஆசையை தொண்டர்களின் தேவையை தனது மக்களின் தேவையை நிறைவேற்ற துடிக்கின்ற சாம்ராட் அசோகர் அவர் அவரை புத்தராக துறவு கோலம் பூண வைக்காதீர்கள் அவரை தனிமைப்படுத்த நினைக்காதீர்கள் அந்த தலைவனை நீங்கள் எந்த கூண்டுக்குள்ளும் அடைக்க முயற்சி செய்தால் அதை உடைக்கத்தான் அவர் முயற்சி செய்வாரே தவிர அவர் அதற்குள் மாட்டிக்கொள்ளவே மாட்டார் இதை நாம் உணர்ந்து கொண்டு அவரோடு நாம் பயணிப்ப பயணத்தை தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே விஷயம் சமீபத்தில் ஒரு புத்தகம் ஒன்றை வாசித்தேன் லிபரேஷன் பேத்தர்ஸ் அண்ட் த டலித் சேலஞ்சஸ் டு ஹிந்துத்வா இன் தமிழ்நாடு என்று மீனாக்கந்தசாமி அவர்களும் ஹியூகோ கோரிஞ்ச் அவர்களும் எழுதிய அந்த நூலில் திருமாவளவன் அவர்களிடம் ஒரு பேட்டியாக ஒரு சில விஷயங்களை கேட்டு எழுதியிருக்கிறார்கள் ஐ டுக் பெரியார் இன் டு த வில்லேஜஸ் அண்ட் ஸ்போக் அபவுட் ஹிம் இன் மீட்டிங்ஸ் சேயிங் அம்பேத்கர் அண்ட் ஹி ஆர் தி ஒன் அண்ட் தி சேம் போத் ஃபாட் ஃபார் தி ஆன்ட்டி கேஸ்ட் அனிகுலேஷன் அண்ட் அகெயின்ஸ்ட் பிராமின் டாமினேஷன் போத் வாண்டட் டு அப்ரூட் ஹிந்துத்வா தர்மா என்று அவர் நூலில் சுட்டிக்காட்டி இருக்கிறார் இதை புரிந்து கொள்ளாமல் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் சென்று முடியும் வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அதனை நாம் எந்த காலத்திலும் அனுமதித்துவிடக் கூடாது இன்றைக்கும் எடுத்து பாருங்கள் திருமாவளவன் பார் ஓபிசிஸ் என்று கூகுளில் தேடி பாருங்கள் இந்த ஓபிசி மக்களுக்காக அவர் நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நடத்திய போராட்டங்கள் எத்தனை என்பது தெரிய வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெடிக்கல் சீட்டுகளில் ஓபிசிகளுடைய இடங்களில் ஐம்பது வேண்டும் என்று போராட்டத்தை முன்னெடுத்த ஒரே அமைப்பு மட்டும்தான் முதலில் அதை பேசியது அதற்கு பிறகுதான் மற்ற இயக்கங்கள் அதில் இணைந்து கொள்ள தொடங்கினார்கள் புதிய கல்வி கொள்கை என்று வந்தபோது இது ஓபிசிக்களை குறிவைத்து வேலை இருக்கிறார்கள் என்று அவர் எச்சரித்தார் அவர் எச்சரித்தது போலவே சில மாதங்களிலேயே விஸ்வகர்மா என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் குலக்கல்வி முறையில் அவர்களுக்கு குலச்சாதி தொழிலை மட்டுமே சொல்லித்தர வேண்டும் என்று ஒரு முறையை கொண்டு வந்தார்கள் அன்றே அதை எச்சரித்து சொன்னார் அப்போ அவர் ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருந்த இருப்பதன் மூலமாக இந்த மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக அவர் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் நினைப்பது அவரும் அதைத்தான் விரும்புகிறார் அவர் ஒரு கூண்டுக்குள் அடைபடப் போபவர் அல்ல இந்த இயக்கத்தை பார்த்து பிஜேபி அவ்வளவு பயப்படுகிறது காரணம் என்னவென்றால் நாஞ்சில் சம்பத்தவர்கள் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டது போல அந்த மனுதர்ம சாஸ்திர நூலை கொளுத்துகின்ற வலிமை என்பது அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் பிறகு அவருக்கு மட்டும்தான் இருந்தது அதனை கொளுத்தி காட்டினார் கொளுத்தியதற்கு பிறகு பலரும் பின்வாங்கி இருக்கிறார்கள் கொளுத்தியதற்கு பிறகு பலரும் வந்து அதிலிருந்து மாற முயற்சி செய்வார்கள் ஆனால் அப்படி எந்த முயற்சியும் இல்லை ஆமா கொளுத்துவேன் ஏன் கொளுத்துவேன்றதை நான் மேடை மேடையா சொல்லுவேன் கேஸ் போடுறியா போடு இது அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பெரியார் செய்தார் நீதிமன்றத்தை எதிர்த்து நான் பேசுவேன் வழக்கு போடு நீதிமன்றத்துக்கு உள்ளேயே வந்து இந்த பார்ப்பன மன்றத்தில் எனக்கு நீதி கிடைக்காது என்பதை நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார் அதே போல இந்த மனு தர்மத்தை அவர் கொளுத்தியது ஏன் என்று பலரும் நினைத்தார்கள் அதான் வழக்கொழிஞ்சு போச்சு அந்த நூல் இன்னைக்கு யாரும் பின்பற்றுறது இல்லையேன்னு அவர் கொளுத்திய ரெண்டே வருஷத்துல சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் மனு தர்ம சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த வழக்கில் அனிதா சுமந்த் அவர்கள் கொடுத்த தீர்ப்பில் மனுவை மேற்கோள் காட்டியிருக்கிறார் அம்பேத்கர் உருவாக்கி தந்த நீதிமன்றத்தில் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி தீர்ப்பு வழங்க வேண்டிய நீதிமன்றம் மனு தர்மத்தை மேற்கோள் காட்டியது என்றால் மீண்டும் ஒருமுறை கொளுத்தி தாருங்கள் அந்த புத்தகத்தின் சாம்பலை நாங்கள் ஆற்றில் கரைக்க காத்திருக்கிறோம் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் கூடுதலாக இன்றைக்கு இங்கு கூடியிருக்கின்ற விடுதலைச் சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய கோரிக்கை ஒன்று இருக்கிறது அவருடைய பேச்சுக்கள் எழுத்துக்கள் அவ்வப்போது தொகுக்கப்படுகின்றன என்பதை அறிகிறேன் அவை அனைத்தையும் ஒரு கூட்டு தொகுப்பாக இப்போதே வெளியிட தொடங்க வேண்டும் ஏனென்றால் எப்படி அம்பேத்கரை பற்றி நம்மிடமே வந்து பொய் சொல்லுகிறார்களோ நாளை நம் முன்னால் வாழ்ந்த இந்த தலைவனைப் பற்றி நம் முன்னாலேயே பொய் சொல்ல வந்து நிற்பார்கள் அதற்கு எதிராக நீங்கள் உண்மையான உத்தி ஒன்றை கையாள வேண்டும் என்றால் அவருடைய பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் பாகம் பாகமாக இப்போதிருந்தே தொகுத்து அதை ஒற்றை குடையின் கீழ் வெளியிட தொடங்க வேண்டும் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய வெளியீடுகளை எல்லாம் ஒரே குடையின் கீழ் தொகுக்க வேண்டும் அந்த தொகுப்புகளின் ஊடாக நாளை அவர் சரித்திரமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டும் அந்த சரித்திரம் இப்போதே நிறைவு போவது இல்லை இன்னும் விரிவுபடத்தான் போகிறது அந்த விரிவுபடுத்தப்படும் வரலாற்றையும் ஆவணப்படுத்த தவறிவிடாதீர்கள் இன்றைக்கும் அம்பேத்கரையும் பெரியாரையும் நம் மத்தியில் சரியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவராக அவர் மட்டும்தான் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது ஏனென்றால் பாஜகவோடு கூட்டணிக்கு போன பல தலித் இயக்க தலைவர்கள் அம்பேத்கரே ஹிந்து மதத்தை ஏற்றுக்கொண்டார் என்கின்ற ரீதியில் கீழே கேமராக்களுக்கு வெளியே சில இடங்களில் பேசுவதை கூட பார்க்க முடிகிறது அப்படி எந்த இடத்திலும் அவர் பேசுவதை பார்க்க முடியாது அம்பேத்கரை அம்பேத்கராகவே பெரியாரை பெரியாராகவே புரிந்து கொண்ட ஒரு தலைவன் கிடைப்பதற்கு நாமெல்லாம் என்னதவம் செய்தனோ என்று ஆச்சரியப்படும் வகையில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த இடத்தை அவர் விட்டுவிடக் கூடாது அதற்கு காரணம் அவருடைய உத்திகள் அந்த உத்திகள் சரியான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன அனைவரையும் உள்ளடக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அனைவரையும் ஒருபடி மேலே ஏற்றி செல்வதற்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது இருக்கின்ற படிநிலை சமூகத்தை உடைத்து நொறுக்குவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது அந்த பயணத்தை அவர் தொடர்வதற்கு உழைப்பு முக்கியம் ஆனால் அந்த உழைப்புக்கு தேவையான உத்திகள் அவரிடம் இருக்கின்றன அந்த உத்திதான் அவர் பெற்ற அங்கீகாரத்துக்கும் காரணம் இந்த சனாதனம் நிலவுகின்ற நாட்டில் உனக்கான அங்கீகாரத்தை நாங்கள் உரிய முறையில் தரமாட்டோம் என்று எவ்வளவோ மறுத்து பார்த்தார்கள் போராடினார் போராடினார் இன்றைக்கு அந்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது அந்த வெற்றியை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும் அந்த வெற்றி சாதாரணமாக கிட்டிய வெற்றி அல்ல அதற்கு காரணம் அவருடைய உத்தி என்பதை கூறி நன்றி சொல்லிக் கொள்கிறேன் நன்றி